வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி செல்ல சென்னையிலிருந்து மதுரைக்கு ரயிலில் வந்த OPS செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், உதயகுமாருக்கெல்லாம் பதில் சொல்கின்ற நிலையில் நான் இல்லை, எடப்பாடியை யார் முதல்வராக்கினார் என்பது அனைவருக்கும் தெரியும் என தெரிவித்தார்.
50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்புமிகு அம்மா அவர்கள், புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கவில்லை. எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களாவே சொல்லுகிறார்கள். அது தேவையில்லாத பிரச்சனை.
சார், எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா கிடையாது, எம்எல்ஏ தொண்டர்கள் தான். அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இது எந்த இடத்துல விவாதிக்க தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஆர்பி.
நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், உதயகுமாருடைய பேட்டிகளுக்கெல்லாம் பதில் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை. உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரா சார் சசிகலா கூட இணையணும்னு சொல்லிட்டு?
அவர் தான் நீங்க கேட்கணும். மதுரைக்கு அடிக்கடி வர்றாருல, அவர் கேளுங்க.
இல்ல, மாறுபட்ட கருத்தா இருக்கு அவங்க கிட்ட இருக்கு.
சார், இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற பொழுது நம்ம என்ன விதமான புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக என்னும் பெரும் இயக்கத்தை கைப்பற்ற போறோம்?
எது?
மிகப்பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. சசிகலா மேல பெரிய நம்பிக்கை வைத்திருந்தாங்க, உங்க மேல பெரிய நம்பிக்கை. ஆனா அந்த நம்பிக்கை போல தொண்டர்களுக்கு பெரிய ஏமாற்றமா தான் இருக்கு.
இல்லை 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 இல்லை, அடிப்படையில் கட்சி இணைவதற்குரிய அடிப்படை வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. விரைவில் நடக்கும்.
அது எப்ப சார்?
ஒரு வருடம் இரண்டு இந்த பொது தேர்தலுக்குள்ள அது ரெடி ஆயிருமா, தயாராயிருமா?
தேர்தல் வந்து 1.5 வருஷம் தான் இருக்கு. தேர்தல் பெருசா கிடையாது. எப்ப நடக்கும்? இதான் வந்து 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
ஒரு நிமிஷம். பொது தேர்தலுக்குள் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றி அதில் போட்டியிடுவீர்களா?
2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும்.
இருப்பா இருப்பா.
முல்லை பெரியாறு அணையில் பருவகால மாற்றங்களை கண்காணிக்க 3 பேர் கொண்ட பராமரிப்பு குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. பின்னர் இந்த குழுவில் தொழில்நுட்ப வல்லுநர்களையும் சேர்க்க உத்தரவிட்டது. 5 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. தற்போது கேரளாவில் பல பகுதிகளிலும் முல்லை பெரியாறு அணை நீர்பிடிப்பு பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் இன்று காலை நிலவரப்படி அணையின் நீர்மட்டம் 127.05 கன அடியாக இருந்தது. நீர்வரத்து 3960 கன அடியாக இருந்தது. இதில் 1355 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. மழை தொடர்ந்து பெய்து வருவதால் மத்திய நீர்வள கண்காணிப்பு குழு இன்று முல்லை பெரியாறு அணையை ஆய்வு செய்தது. இதற்காக குமுளி, தேக்கடி, படகுத்துறையில் இருந்த தமிழக, கேரள அதிகாரிகள் அணை பகுதிக்கு சென்றனர். அணையின் நீர்வரத்து, மதகு பகுதியின் மழை அளவு, நீர் வெளியேற்றம், மதகு பகுதியின் நீர் கசிவு ஆகியவற்றை ஆய்வு செய்து வருகின்றனர்.
ஆய்வுக்கு பின் குமுளியில் ஆலோசனை நடத்துகின்றனர். ஆய்விற்கு பின் ஆய்வறிக்கையை மத்திய நீர்வள தலைமை கண்காணிப்பு குழுவிடம் சமர்ப்பிக்கின்றனர். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் இருந்து தென் மாவட்டத்திற்கு இணையக்கூடிய வகையில் ரயில் சேவையும் கேரளாவை இணைக்க ரயில் சேவையும் மேட்டுப்பாளையத்திற்கு வழங்க வேண்டும் என நீண்ட நாட்களாக மேட்டுப்பாளையம் மக்கள் கோரிக்கை வைத்து வந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ரயில்வே அமைச்சகம் மேட்டுப்பாளையத்தில் இருந்து தூத்துக்குடிக்கு வாராந்திர ரயில் சேவையை தொடங்கியுள்ளது. ரயில் சேவையை மத்திய இணையமைச்சர் எல். முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் இருந்து இரவு 10:50 மணிக்கு புறப்பட்டு காலை 7:40 மணிக்கு மேட்டுப்பாளையம் ரயில் நிலையம் வந்து சேரும். அதேபோல் மேட்டுப்பாளையத்தில் இருந்து வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இரவு 7:25 மணிக்கு புறப்பட்டு அதிகாலை 4:20 மணிக்கு தூத்துக்குடி ரயில் நிலையத்தை சென்றடையும். மொத்தம் 18 பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. 2 அடுக்கு ஏசி ஒரு பெட்டியும், 3 அடுக்கு ஏசி 2 பெட்டியும், 9 படுக்கை வசதிகள் கொண்ட பெட்டிகள், 4 அன்ரிசர்வேஷன் பெட்டிகள் மற்றும் 2 சரக்கு பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளன. ரயில் சேவை மேட்டுப்பாளையத்தில் இருந்து பொள்ளாச்சி கிணத்துக்கடவு வழியாக திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், மதுரை, விருதுநகர், கோவில்பட்டி, சாத்தூர் வழியாக இயக்கப்படும். இதேபோல மேட்டுப்பாளையம் கோவை ரயில் தடத்தில் இயக்கப்படும் மெமோ ரயில் 3 முறை போத்தனூர் வரை செல்லும் வகையில் நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேட்டுப்பாளையம் மக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தெக்கலூரில் வசிப்பவர் வண்ணமயில், வயது 72. இவர் மருமகள் சுஜாதாவின் ATM கார்டில் இருந்து பணம் எடுக்க கடந்த 4ஆம் தேதி மாலை தெக்கலூர் ரவுண்டானாவில் உள்ள ATM மையத்திற்கு சென்றார். அங்கே ATM மையத்தில் நின்று கொண்டிருந்த தேனி மாவட்டம் போடி JK பட்டியைச் சேர்ந்த தம்பிராஜ் மூதாட்டிக்கு ATMஇல் பணம் எடுக்க உதவுவது போல ATM கார்டை வாங்கி மூதாட்டிக்கு தேவையான பணத்தை எடுத்துக் கொடுத்துவிட்டு தன்னிடமுள்ள போலி ATM கார்டை கொடுத்தனுப்பியுள்ளார். பின்னர் சுஜாதாவின் வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 90,000 எடுத்துக் கொண்டார். மூதாட்டி மருமகளுடன் அவிநாசி போலீசில் புகார் அளித்தார். தனிப்படை போலீசார் தம்பிராஜை கைது செய்து அவனிடமிருந்து 90,000 பணத்தை மீட்டனர். விழுப்புரத்தில் முன்னாள் அமைச்சர் AG Govindasamy மற்றும் இடஒதுக்கீடு போராட்டத்தில் இறந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டும் பணி நடக்கிறது. இதனை அமைச்சர் பொன்முடி மற்றும் கலெக்டர் பழனி ஆகியோர் ஆய்வு செய்தனர். பின்னர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் நீட் தேர்வு மோசடி குறித்து உச்சநீதிமன்றமும் கண்டித்திருப்பதாகவும் அண்ணாமலை நீட் வேண்டும் என கூறுகிறார். ஆனால் பாஜக கூட்டணியில் நீட் வேண்டாம் என்று கூறும் பாமகவும் உள்ளது என குற்றம் சாட்டினார்.
நீங்களே சொல்றீங்க நீட்டு தேர்வு வேணான்னு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறாரு, நீங்களே சொல்லி கேள்வி கேட்கறீங்க. ஆனால் அந்த அண்ணாமலையோடு தான் இங்கே நீட்டு தேர்வே கூடாது என்று சொல்லுகிற பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி வைத்து இந்த தேர்தலை செய்தார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆகவே கொள்கை அடிப்படையிலே இந்த நம்முடைய தளபதி அவருடைய தலைமையிலே இருக்கிற இயக்கங்கள் எல்லாம் தமிழகத்தில் மட்டும் இதுவரை இருந்தது. இப்பொழுது இந்திய அளவிலே நீட்டுத் தேர்வுக்கான எதிர்ப்பும் வலுத்திருக்கிறது. உச்ச நீதிமன்றமும் நேற்று அதற்கான ஆணைகளை எல்லாம் பிறப்பித்திருப்பதை பார்க்கிற பொழுது நீட்டுத் தேர்வினுடைய மோசடிகள் தமிழகத்து மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்களுடைய உள்ளங்களிலே ஊறி இருக்கிறது என்பதற்கு அடையாளம் தான் அதெல்லாம்.
பாஜகவின் முன்னாள் மாநில பொதுச் செயலாளர் ஆடிட்டர் ரமேஷின் 11ஆம் ஆண்டு நினைவஞ்சலி சேலம் மரவனேரியில் அவரது இல்லத்தில் நடைபெற்றது. மாநில பொதுச் செயலாளர் ராமசீனிவாசன், துணைத் தலைவர் KP Ramalingam உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
மதுரையில மாத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கே பரமசிவம், இந்து முன்னணி தலைவராக இருந்த ராஜகோபாலன், அதே மாதிரி இந்து முன்னணியுடைய இன்னொரு தலைவராக இருந்த காளிதாஸ், இவங்கெல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்காங்க மதுரையில. திருச்சியில டாக்டர் ஸ்ரீதர். உதாரணத்துக்கு இதை சொல்லுகிறேன். இது மாதிரி பயங்கரவாதிகளால மாத்திரம் இது வரைக்கும் தமிழ்நாட்டில் 140க்கும் அதிகமானோர் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுல பொதுமக்களும் சேர்த்து, அத்வானி அவர்கள் வரும்போது கோவையில குண்டு வெடிப்பு சம்பவத்தில் இறந்தவங்களையும் சேர்த்து 140க்கும் மேற்பட்ட பலிதானிகள் சில மதவாத பயங்கரவாத சக்திகளால இந்த மாதிரி நடந்திருக்கு. இது மேலும் இது தொடரக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கு முழுமையாக காப்பாற்றப்படணும். இந்த மாதிரி அச்சுறுத்தல்னால இந்து இயக்கங்களை பயமுறுத்தி நிறுத்திவிட முடியாது. பல மடங்கு வீறு கொண்டு எழும் தன்மை உள்ளது இந்த அமைப்பு எல்லாம். சேலத்தினுடைய இந்த ரத்தக்கரை படிந்த இந்த நாள் ஆடிட்டர் ரமேஷ் எப்படிப்பட்டவர் தெரியும். ரொம்ப மென்மையும் மேன்மையும் உடைய ஒரு தலைவர் அவர். அன்னைக்கு சேலமே அழுதது. அந்த அளவுக்கு அவரது இறப்பு ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதித்தது. ஆடிட்டர் ரமேஷ் அவர்கள் நினைவாக இந்த சேலம் மாநகராட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு இடத்துக்கு, ஒரு சாலைக்கு ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய நினைவு சாலை அல்லது நினைவு மேம்பாலம் என்று அமைக்கணும். அதை சேலம் மாநகராட்சியில் அந்த தீர்மானத்தை கொண்டு வந்து, இதில் அரசியல் பார்க்கக்கூடாது. திமுக ஆட்சி பிஜேபி காரனுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடாது. இது பொதுவான ஒரு விஷயம். இது ஆடிட்டர் ரமேஷ் நமது அனைவரது சொத்து. அவர் கட்சின்றா பிஜேபியில் இருந்திருக்கலாம், ஆனால் அவர் சேலம் மாநகர மக்களின் சொத்து. அவரது நினைவாக இந்த சாலைகளுக்கு, முக்கியமான பூங்காக்கு, ஏதாவது ஒரு கௌரவம் வாய்ந்த இடத்துல அவருக்கு ஒரு நினைவு அமைக்கணும், அவரது நினைவு இருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் சேலம் மாநகராட்சிக்கு நான் வைக்கிறேன்.
திருப்பூர் பல்லடம் வட்டார வேளாண் விரிவாக்க மையம் மற்றும் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் குறித்த ஆலோசனைக் கூட்டம் காரணம்பேட்டை உழவாலயம் மண்டபத்தில் நடைபெற்றது. கோடங்கிப்பாளையம் ஊராட்சித் தலைவர் பழனிசாமி தலைமை வகித்தார். பல்வேறு துறை அரசு அதிகாரிகள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் விவசாயிகள் கால்நடை துறை சார்ந்த மானிய திட்டங்கள் குறித்து தகவல் தெரிவிப்பதில்லை. கால்நடை மருந்தகங்களில் காலை 10 மணிக்கு வந்துவிட்டு 11 மணிக்கு வருவாய் பார்க்க வெளியே செல்கின்றனர்.
விவசாயிகள் வெகு தூரத்திலிருந்து மாடு கன்றுகளுடன் வந்து கால் கடுக்க காத்திருக்க வேண்டிய நிலை உள்ளது என குற்றஞ்சாட்டினர். மயில்கள் மற்றும் நாய்களால் விவசாயம், கால்நடை வளர்ப்பு தொழில் பாதிக்கப்படுவதாக வேதனை தெரிவித்தனர். அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர்.
நம்பர் மட்டும் வாங்கி வச்சுட்டு கூப்பிடுறதே இல்லை. ஒரு அம்மா போலாம்னா
நம்ம கூப்பிட்டு அவங்க நம்ம நம்பர் வாங்கி நம்ம அவங்கள கூப்பிட்டு என்ன செஞ்சாலும் கேட்டு
சொல்றாங்க, போன செய்தி சொல்றாங்க, ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, தகவல் கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ என் மாட்டுக்கு அம்மா வந்துருக்குறேன், 3 நாள் ஆச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. மாடு குழுல கட்டி கிடக்குது.
நீங்க அதிகாரிகள் தாங்க நீங்க புகார் பண்ணணும், அதிகாரிகள் தான் புகார் பண்ணணும்.
இந்த போறது என்னங்க பண்ண மாட்டோங்க?
இப்போ
சார், நீங்க அதிகாரிக்கு சொல்லிருங்க சார்.
நான் வந்து கோரிக்கை நான் சொல்லிடுறேன்.
11 மணிக்கு எனக்கு கூட்டிட்டு இங்கே மாடு அர்ச்சனை ஓடிடுறாங்க. மணி 2 மட்டும் ஆறுக்கிறாங்க. 10 மணிக்கு 11 மணிக்கு வாங்க சித்தாண்டு ஓடிடுறாங்க.
ஐயா, அதுதான் சொல்றேன் பாருங்க, ஆள் இல்லாதனால 11 மணிக்கு இங்க போறது, 11 மணிக்கு அங்க போறாங்க.
அங்க போய் நான் காசு பண்ணிட்டேன். காசுக்கே போனோம். அவங்க வருமானத்துக்கு போயிடுறாங்க. அங்க ஆபீஸுக்கு கூட்டி வச்சு போயிடுறாங்க. அங்க நான் குடிச்சிட்டு பண்ணிட்டேன்.
ஒரு மாட்டுக்கு அம்மா வந்தா அந்த
என்ன இருக்குது? அங்கே பக்கத்தில் வெளியே போயிடுறாங்க வருமானத்துக்கு.
அது அடுத்த செகண்ட் காலத்துல வந்து தகவல் சொல்லியாச்சுன்னா அது தடுப்பூசி போட்டாதான் சரியா வரும். அது ஒண்ணுமே செய்யறதில்ல. நாங்க பிரைவேட் டாக்டர் கூப்பிட்டு
நிறைய வருது, எல்லாம் தெரியும்.
இல்ல சார், நீங்க சொல்ற கரெக்டாங்க. அம்மைக்குண்டான மருந்து அரசு வழங்குறது தான், நம்ம தனியார் வந்து ஒரு முகாமா வச்சு ஒரு குறிப்பிட்ட நாள்ல போடுறாங்க. அதோட எப்போ வேணாலும் போடுறது கிடையாது.
அப்பதான் மாறும்போது அங்கே எங்க போயிடுறாங்க? அங்க வருமானம் வருது. 11 மணிக்கு போய் கூட்டிட்டு வர மாட்டேங்கிறாங்க. வெளியே போனா நான் வருமானம்.
இந்த ஆளாளுக்கு அங்கங்க பேசிட்டு இருந்தீங்கன்னா கூட்டம் இதாகாது. நீங்க ஒவ்வொருத்தரா கோரிக்கைகளை சொன்னீங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆளாளுக்கு அங்க ரெண்டு பேரும் அங்க.